அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜெயக்குமார் பூசாரி. நம்முடைய அருமை சகோதரர் நம்முடைய ஆலயத்துக்கு வந்திருக்கிறார். Welcome Ezhumalai தெருக்கூத்து நிகழ்ச்சி நல்ல அற்புதமான ஒரு முறையில நம்ம திருவண்ணாமலை மாவட்டத்தைச் சேர்ந்த நண்பர் அவர். அந்த தெருக்கூத்து நிகழ்ச்சி யூடியூப் சேனல் வந்து பாருங்க. நல்ல ஒரு எப்படி சொல்றதுன்னா நல்ல ஒரு கலையான இந்த உலகத்தில் கலைகள் பெருத்து வரணும். இந்த வயசுல இந்த கலையை ஒரு இந்த உலகத்துக்கு கொண்டு வரணும்னு ஆசைப்படுறாரு. அது நம்மளும் ஒத்துழைப்பு கொடுக்கணும். Welcome Ezhumalai YouTube சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓம் சக்தி கங்கா சரணம்.
அம்மா யாரம்மா? ஐயம்மா வேகமா போறீங்களா? இங்க வேகமா.
இல்ல கொஞ்ச நேரம் அப்படியே கம்முன்னு நிறுத்துன்ற அவங்க அடங்குற வரைக்கும் நம்மளால வேற ஒன்றும் பண்ணாத, அவங்க கிட்ட எல்லாம் போராட முடியாது நம்மளால. ஒரு பெண்ணாகப்பட்டவள் தன்னந்தன்மையா போகக்கூடிய வழியை மறுத்து யாரம்மா என்று கேட்கிறீர்களவா?
ஆமாம்மா.
ஐயா, நீங்கள் யாரையா, எந்த ஊரையா, உங்கள் பேரையா எனக்கு கூரையா?
ம்
யாரையா எந்த ஊரையா உங்க பேரையா
நீ யார் யார், எந்த ஊர் ஊர், உங்கள் பேர் பேர் எனக்கு கூர் கூர்.
யார் யார் எந்த ஊர் ஊர் உங்கள் பேர் பேரை கூர்.
உங்கள் பேர் பேர் எனக்கு தன்னந்தன்மையாவது இந்த நந்தவனத்தின் மார்க்கமாக நடக்கக்கூடிய தருவாயில் என்னை வழிமறுத்து யாருன்னு கேட்கிறீங்களே, முதல் நீங்க யாரு?
ஆமா ஆமா. என்ன கேக்குறீங்க?
ஆமா ஐயா,
அம்மா இந்த திருலோகம் சுத்திடும் நாரதானான இந்த திருலோகம் இந்த திருலோகம் திருலோகம் சுத்திடும் நாரதனான திருமால்தானக்கு திருமால்தானக்கு
ஐயா, அமருங்க அமருங்க அமருங்க.
இந்த திருலோகத்தை சுத்தி வரக்கூடிய நாரத மகாமுனிவர் ஒரு நொடிக்குள் வருங்காலம் நிகழ்காலம் அனைத்தும் தெரியுமா?
ஆஹா ஐயனே, பூலோகத்திலே பெண்ணாக பிறந்தவள் நான்.
ஆமா
திருலோகத்தையும் ஒரு நொடிக்குள்ளாகவே மூன்று லோகத்தையும் சுற்றி வரக்கூடிய நாரத மகா முனிவரே, உங்களை பார்த்தது நான் பெரிய பாக்கியம்.
ஆ மகாமுனிவர் ஆக்கிடுமா அம்மா.
ஐயா ஐயா, அருள்மாறை உணர்ந்திட்ட பெரியோரே, தங்கள் திருவடி பணிந்திட்ட மறையோரே.
அருள்மாறை உணர்ந்திட்ட பெரியோரே உங்கள் திருவடி பணிந்திட்ட பெரியோரே.
அருள்மாறை சுவாமி அருள்மாறை ஐயங்க அருள்மாறை உணர்ந்திட்ட பெரியோரே, தங்கள் திருவடி பணிந்திட்ட மறையோரே.
அருள்மாறை உணர்ந்திட்ட பெரியோரே உங்கள் திருவடி பணிந்திட்ட மறையோரே.
திருவடி தன்னிலே செல்வி கற்பகவல்லி,
திருவடி தன்னிலே செல்வி கற்பகவல்லி.
தண்ணீர செல்வி கற்பகவல்லி
திருவாடி தண்ணியில செல்வி கற்பகவல்லி
நல்லதொரு மலர் கொண்டு மலர் பாதம் ஓட்டினேன்.
ஐயனே,
அம்மா கற்பகம்.
தங்களுடைய பாதத்திற்கு கற்பகவல்லி வந்தனம் ஐயா.
ஆ ஆ கல்லு காவேரி புள்ளி பொம்மையோட்டும் சும்மா மங்களத்தோடு வந்து தெரியாது அம்மா.
ஆகட்டும் ஐயா.
அம்மா கற்பகம் பாதம் பாதம் அம்மானி அருளை பெண்மானி.
ஐயனே,
பாதம் பாதம் அம்மானி பருலகில் வாழ பெண்மானி. வாசவான் அருளான நேசமாய் என்னாலும் அந்த வாசவான் அருளான நேசமாய் என்னாலும் வாழ்குவா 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 அம்மானே. அம்மா நாரதனை பார்த்து பண்ணபடியால் என்றென்றைக்கும் அம்மா கல்லு காவேரி புள்ளு
சரி, ஆ
தச்சி தச்சி
பொம்மையோட்டும் சுகம் மகிழ்த்தோடு வாங்கிறம்மா.
சரி ஐயா, உங்களை பார்த்து என் விவரம், உங்களை என்னுடைய விவரம் தங்களை பார்த்து, அதனால நான் நேரம் ஆகிறது, நான் போயிட்டு வரேன் ஐயா.
ஆகட்டும். ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஏம்மா ஏம்மா நில்லு.
என்னங்க
நீ போக இடங்கள் எங்கேயோ போக சொல்ல வேணாம்.
ஐயா?
வேகத்தோட ஆட்டத்தோட புரிய எங்கம்மா போறமா வேகமா?
ஆ, என்ன எங்க போறீங்க கேட்கிறீங்க ஐயா?
ஆமா அம்மா. ஆ
என் கொண்ட கணவரை நான் நான் புவிங்கழைக்க போறேன் முனிநாதா. ஓ முனிநா, என் பதியல மன்னவர்
ஆ
திருமஞ்சன கோபுர வீதி அறுபத்தி நாலாம் நம்பர் வீடு, சுப்புத்தாசி மகள் மஞ்சுளா தாசி அரண்மனை என் பதியான மன்னவர் இருக்கின்றார்.
ஆ வீடு, மகள் இருக்கின்றா.
என் மாமன் மாமியாருடைய கட்டளைப்படி நேராக சென்று என் கணவரை அழைச்சிட்டு வரலாம் நான் போறேன் ஐயா.
ஆ ஆ ஏம்மா காசி மூலம் போறீங்களா?
ஐயனே, ஆமா
ஏம்மா நீ கற்பு வாழ்ந்த மங்கை.
ஐயா.
அத சொல்லுங்க.
உலகத்தில் கற்பு நிறையாத மங்கை.
கர்ப்பாந்த மங்கை மங்கை நீ போலாமாங்க?
நீ தாசி வீடு போலாமா? போகக்கூடாதுமா?
அங்க போகக்கூடாது.
ஐயா, பத்தினியாக இருந்தாலும்
ஆ ஆ
கணவரை காக்க வேண்டும், கணவரை அழைத்து வர வேண்டும். மாமன் மாமி வந்தால் என் மகனோடு வா அப்படின்னா எங்கன்னா உயிரை விட்டுன்னு சொல்லிட்டாங்க.
வா. சரி.
அப்ப நான் அதை பார்த்துட்டு இருந்தா என் கணவரோடு நான் வரலனே என் மாமன் மாமி அரண்மனையில சேர்க்க மாட்டாங்க ஐயா.
ஆ ஏம்மா நீ அங்க போகக்கூடாது.
ஐயனே, அப்ப அங்க போகாமல் என் கணவர் என்னை தேடி எப்படி வரா கேட்டா அப்படியா?
நான் சொல்லக்கூடிய என்னுடைய வார்த்தை கேள். உன் கணவர் இங்கு வருவார், உன்னை தேடி வருவார்மா.
என்ன?
முருகனுடைய ஓவியத்தை வைத்து ஒரு மண்டலம் நாற்பத்தி எட்டு நாள் பூஜித்து வந்தால் உன் கணவர் மகிழ மகிழ வந்துடுவாருமா?
ஆ ஆ நாள் ஆ
முருகனுடைய ஓவியத்தை வைத்து ஒரு மண்டலம் நாற்பத்தி எட்டு நாள்
ஆமா,
ஆராதன மந்திரத்தை வைத்து உபதேசம் செய்தால் உன் கணவர் வந்து விடுவான்னு சொல்ற.
தேடி வந்து விடுவார்.
ஐயா, அந்த ஆராதன மந்திரத்தால் ஐயா முனியோரே முனியோரே ஓ சபையோரே எனக்கு எங்காவதென்ன சொல்லும் ஐயா.
ஏம்மா?
ஆராதன மந்திரத்தால் ஆவதென்ன சொல்லும் ஐயா, ஆவதென்ன சொல்லும் ஐயா. என் கணவர் ஆராதன மந்திரத்தால் உன் கணவருக்கு வந்துருவான்னு சொல்றியே, அந்த ஆராதன மந்திரத்தால் எனக்கு ஆவது என்னய்யா?
ஆமா. ஆ ஏம்மா அவதனம்மா ஆராதார மந்திரத்தால்
ஐயனே, ஆ கற்பகமே,
ஆராதார மந்திரம் ஆராதார மந்திரத்தால் ஆளானவர் வந்துடுவார். முருகனுடைய ஆராதன மந்திரத்தால் உன்னுடைய கணவர் வந்து விடுவார். மகிமை இருக்குதம்மா.
அதுதானே.
ஆமாமா.
அப்படி என்றால் அந்த ஆராதன மந்திரத்தை என் செவியிட மார்க்கமாகவே எனக்கு உபதேசம் செய்தால் என்ன?
ஆ அம்மா இன்னும் இருக்குதும்மா. இந்த முருகனுடைய இன்னும் ஓய் இருக்குதுமா.
ஆ ஆ
மூலாதார மந்திரத்தால் அம்மா கற்பகமே
கற்பகமே,
அம்மா கற்பகமே
கற்பகமே,
மும்மூர்த்திகளை பார்த்திடலாம். மூலாதார மந்திரத்தால் மூவர்களை பார்த்திடலாம், மும்மூர்த்திகளை பார்த்திடலாம். முருகனோட மூலாதார மந்திரத்தால் மும்மூர்த்திகளையும் பார்க்கலாம், மும்மூர்த்திகளையும் கட்டலாம்.
சரி, ஆ கட்டலாம்.
அது மட்டும் இல்லாம தேசத்தை ஆளக்கூடிய ஏமன் ஏமனையும் பார்க்கலாம், ஏமனையும் கட்டலாம்.
ஆ ஆ ஓ, இந்த ஆராதன மந்திரத்துல அவ்வளவு சக்தி இருக்கிறது.
ஆமாயமா, மும்மூர்த்திகளையும் கட்டலாம், தேவர்களையும் பார்க்கலாம், ஏமனையும் பார்க்கலாம், ஏமனையும் கட்டலாம், தேவர்களையும் கட்டலாம்.
ஏன் செத்தவரை கூட மீட்டு எழுப்பலாம்.
எழுப்பலாமா?
அது நீ அனுபவம். ஆ ஆ அதுதானே.
மாண்டவர்களை மீண்டும் எழுப்பி வரலாம். அதனுடைய மகிமைமா ஆராதன மந்திரம் அதாயமா.
அப்படி என்றால் தங்களுடைய வார்த்தை கேட்டு செவிடுமா சொல்லுங்க
ஆ உங்களுக்கு காத்துக்கு நான் உதவுகிறேன். ஓம் பிரணவ ஓம் பிரணவ. ஆ
ஐயனே. அப்ப நான் பூஜையை துவக்க செய்கிறேன்.
ஆறு ஆகட்டுமா
நான் எப்ப வான்னு அழைக்கிறேன் அப்ப வாங்க. இப்ப நீங்க போங்க.
ஆகட்டுமா ஆகட்டுமா.
அரோ அரோகரா டேய் கம்யூனிட்டி அரோகரா அரோ ஐயா ஓது மந்திரமாட முருகவனுக்கு ஓங்கார பொருளுமாட ஆறெழுத்து தானாட
ஓடியாட்டு ஓடியாட்டு ஓடியாட்டு.
முருக உன்னை அனைவருமே உன்னை கொண்டாட ஐயா சித்தியும் புத்தியும் ஆட முருக உன்னை சிதம்பரத்தில் உன்னை கொண்டாட அந்த சத்தியம் சிவனும் ஆட
அந்தாண்ட உக்காந்துச்சுனாமா ரிப்பீட் ஆயிட்டு இருக்குது.
முருகா உன்னை சரவணையில் உன்னை கொண்டாட ஐயா ஓடிவா. ஐயா ஓங்கார அங்கார ரிங்கார பிரதம்பா ஓங்கார அங்கார ரிங்கார பிரதம்பா முருகா என்னை தேடிவா. எங்களை ஐயனே எங்களை அப்போ கிளையோ சபு சரவண அப்போ கிளையோ சபு சரவண எங்கள் மெய்யனே. அதோ எங்கள் ஐயனே பஞ்சாட்சரத்தில் ஐயனே பஞ்சாச்சாரத்தி ஆறு பொருளாய் வந்த ஐயனே பஞ்சாச்சாரத்தி ஆறு பொருளாய் வந்த பூமி அழைக்கின்றன குமரனை வந்துட்டாரோ.
அது அப்படி என்றால் கற்பகவல்லியாகப்பட்டவள் அதோ முருகப்பெருமான கோரி ஒரு மண்டலம் நாற்பத்தி எட்டு நாள் அகோரமாக பூஜை செய்ய அதோ இந்த நேரத்தில் இதோ சாந்தசனாகப்பட்டவள் காசிமனை தேடி சாந்தசன் சமுதாயம் வருகிறார்.
ஏய் ஆமா. ஏய் ஆமா. ஏய் ஆமா.
அன்னவரால் கதை தொடரும்.
யார போட கூட ஆளுங்க.